Times of India Samayam Tamil நேயர்களுக்கு வணக்கம். இந்த திருச்சியில விஜய் தன்னோட முதல் சுற்றுப்பயணத்தை அறிவிச்சிருந்தாரு. ஆனா சில தொழில்நுட்ப காரணங்கள் காரணமாக விஜய் வந்து முழுமையா பேச முடியாம போனது. இதை பத்தி நம்மளோட விவாதிக்கிறதுக்காக பத்திரிகையாளர் திரு கோவிந்தராஜ் அவர்கள் இணைஞ்சிருக்காரு. சார் வணக்கம். சார்
வணக்கம்.
சார் என்ன சார் திருச்சி திருப்புமுனையா அமையும் அப்படின்னு சொன்னாங்க, ஆனா ஆரம்பமே கொஞ்சம் சரியா போகாத மாதிரி இருக்கே.
ஆமா, ஆஹ் அதாவது விஜய் ஒரு படத்துல சொல்லுவார்ல, கேட்கல இன்னும் கொஞ்சம் அதிகம் கேட்கல அப்படின்ற மாதிரி.
ம்.
பாவம் அது வந்து கேட்கல மக்கள், அவங்க தொண்டர்களுக்கும் கேட்கல, ரசிகர்களுக்கும் கேட்கல, பொதுமக்களுக்கும் கேட்கல அவருடைய இது.
ம்.
இது தொழில்நுட்ப கோளாறு, இது யாரும் எதிர்பார்க்காத ஒண்ணு. பாவம், அது ஒரு வருத்தமளிக்கும் செய்தி தான்.
ம்.
அதனாலேயே அவர் வந்து அவருடைய உரைய அரை மணி நேரம் போலீஸ் கொடுத்திருந்தாங்க அவங்க வந்து பர்மிஷன்.
ம்.
பட் அவர் வந்து பத்தொன்பது நிமிஷத்துலயே அவருடைய உரையை வந்து முடிக்கும்படியான ஒரு சூழல். இது பாவம் அவருடைய ஒரு துரதிருஷ்டமா தான் நான் இதுவா இருக்குது. பட் அவருடைய இது பார்த்தீங்கன்னாக்க அதுல இருந்து சொல்ல வர செய்தி ஆரம்பத்துல அவரு நல்லா ஆரம்பிச்சாரு.
ம்.
இது போல போருக்கு போறதுக்கு முன்னாடி குலசாமியை கும்பிட்டு ஆரம்பிப்பாங்க, ஜனநாயக போர்ல நம்ம அதெல்லாம் நல்ல நல்ல ஒரு beginning.
ம்.
Set the tone very clearly.
ம்.
அதுக்கப்புறம் இங்க இருந்து திருச்சி வந்து அதுக்குண்டான முக்கியத்துவம் கொடுத்தாங்க. அண்ணா இங்கிருந்து தான் அரசியல் பயணத்தை துவங்கினார், ஆஹ் எம்ஜிஆர் இங்க இருந்து தான் அரசியல் பயணத்தை துவங்கினார். அப்படியே நல்லா செட் பண்ணிட்டு வந்துட்டு இருந்தார். அது அதுக்கப்புறம் தான் வந்து அந்த தொழில்நுட்ப கோளாறால மைக்கு இதாகலை. பட் வரக்கூடிய அந்த இதுல இருந்து அந்த சில தொலைக்காட்சிகள்ல அவர் என்ன பேசினாருன்னு அவங்களுடைய செய்தியாளர்கள்ல இருந்து கேட்டுக்கிட்டு வர அவர் என்ன பேசினார் அந்த பதினொன்று பத்தொன்பது நிமிஷத்துல என்ன பேசினார்ன்றது அவங்க தெரிவிச்சாங்க தொலைக்காட்சியில.
ம்.
ஸோ அதை வச்சுட்டு நம்ம பாக்குறப்ப இது ஒரு நல்ல துவக்கம். ஏன்னா விஜய் இப்பதான் வந்து களத்துக்கு வந்திருக்காரு, இது ஒரு நல்ல துவக்கம், இது வரவேற்கக்கூடிய ஒரு இதுதான்.
ம்.
ஆஹ் அதாவது அவர் வந்து இப்ப வந்து ஸ்ட்ரைட்டாவே இஷ்யூ பேஸ் பண்ணி அட்ரஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காரு.
ம்.
பொதுவா பொதுவா இல்லாம ஸ்டார்டட் டு அட்ரஸ் லோக்கல் இஷ்யூஸையும் அட்ரஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காருன்னு தான் நான் பாக்குறேன். இது ஒரு வரவேற்கக்கூடிய ஒரு இதுதான். அது எப்படி ஆஹ் ஆனா அவர் பண்ணக்கூடிய அந்த ஸ்டைல் பாத்தீங்கன்னாக்க கிட்டத்தட்ட அவர் வந்து புரட்சி தலைவி அம்மா ஜெயலலிதா அவர்களுடைய பாணியை தான் பின்பற்றாங்க.
ம்.
ஆஹ் அதே தான் எடப்பாடியார் அவருடைய பாணியை தான் பின்பற்றாங்க.
ம்.
ஏன்னா கே நீங்க கே செய்வீர்களா செய்வீர்களா ஜெயலலிதா அம்மையார் இது பண்ண மாதிரி இவங்க வந்து அதே ஸ்டைல் தான் வந்து இது பண்ணிட்டு இருக்கிறாரு. இவரும் அதே பாணியை தான் ஃபாலோ பிடிக்கிறாரு.
ஒரே ஒரு இந்த இதுல நம்ம பார்க்கக்கூடியது என்னன்னா, இந்த ஒரு எடுக்கக்கூடிய அந்த தூரம் ஐந்து மணி நேரம் வந்து விமான நிலையத்திலிருந்து இந்த வரக்கூடிய அந்த மரக்கடை அந்த பரப்புரைக்கு ஐந்து மணி நேரம்ன்றது மிகவும் ஒரு இதா இருக்கு.
ம்.
இதுல பாத்தீங்கன்னா பொதுமக்கள் நிறைய கஷ்டப்பட்டிருக்காங்க. எனக்கே நிறைய பேர் ஃபோன் பண்ணி அது போல ஏர்போர்ட்டுக்கு போல ஸ்டக் ஆயிட்டோம், பஸ்ல போக முடியல, ஸ்டக் ஆயிட்டோம்.
ம்.
ஸோ அந்த இது வந்து அவரு திரு விஜய் அவர்கள் இந்த இதுல இருந்து பார்த்து கத்துக்கணும்.
ம்.
அவர் வந்து இது வந்து இன்னும் வந்து அவருக்கு அவரை பார்க்கக்கூடிய மக்கள் வந்து அவர் பேச்சை கேட்கக்கூடிய மக்களா வரல, ஆனா அவரை பார்க்கக்கூடிய மக்களா தான் வந்திருக்கிறாங்கன்ற மாதிரி தான் புரிஞ்சுக்கிறேன். ஏன்னா அந்த தொலைக்காட்சியில நிறைய பேர்ல பேட்டி எடுக்கிறாங்க. அப்ப எல்லாம் அவருடைய ஆஹ் ரசிகர்கள்லாம் என்ன சொல்றாங்கன்னா, ஆஹ் விஜய் சாரை பார்க்கணும், விஜய் சாரை பார்த்துட்டாலே போதும் அப்படின்ற மாதிரி.
ம்.
ஆனா யாரும் அவருடைய பேச்சு என்ன, என்ன சொல்ல வர போறாரு, அவரு அரசியல்ல எது மாதிரியான அரசியல்ல முன்னெடுக்க போறாரு, அதை போல யாருமே வந்து சொன்ன மாதிரியா நான் பார்க்கல.
ம்.
அரசியல் மயப்படுத்தப்படாத இன்னும் ரசிகர்களாவே இருக்காங்க அப்படின்னு சொல்றீங்க.
ஆமா, இன்னும் அவர் வந்து அவருடைய தொண்டர்களை இன்னைக்கு வந்து இந்த இதுல பாத்தீங்கன்னாக்க ரோட் ஷோக்கு அனுமதி இல்லைன்னு காவல்துறை தரப்புல இருந்து சொல்லியிருந்தாங்க. ஆனா இது ஒரு ஊர்வலமாக, அதாவது ஒரு ரோட் ஷோவையும் மிஞ்சுகிற அளவுக்கு ஒரு ஊர்வலமாகத்தான் இது நடந்திருக்குது.
ம்.
இது வந்து காவல்துறை நடவடிக்கை எடுத்திருக்கலாம். ஆனா எடுத்தா காவல்துறை நடவடிக்கை எடுத்தான்னா இது அரசியலாக்கப்படும் அப்படின்றதுல மேபி காவல்துறையும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா ஹேண்டில் பண்ணிருக்காங்கன்னு தான் நான் பாக்குறேன். ஏன்னா இது அதை பார்த்துட்டு தான் இவர் இது போல பொதுமக்கள் வந்து அவதிக்கு உள்ளா இருக்காருன்னு பார்த்துட்டு தான் முதல்வர் கூட ஒரு செய்தியா, அவசர செய்தியா வந்து இது பண்ணியிருந்தாங்க, எங்களுடைய கட்சி பொதுமக்களுக்கு இடையூறு செய்வதில்லை அப்படின்ற மாதிரி ஒரு செய்தியை வந்து பிரேக்கிங் நியூஸா போட்டு இது பண்ணியிருந்தாங்க.
ம். ம்.
ஒரு தலைவரா இருக்கக்கூடியவர், அதுவும் அரசியல் தலைவரா இருக்கக்கூடியவங்க கொஞ்சம் அவர் வந்து விஜய் வந்து அவருடைய ரசிகர்களுக்கு தொண்டர்களா மாற்றக்கூடிய ஒரு அந்த பயிற்சி பாடத்தை அவர் தெரிவிக்கணும். அவருக்கு கீழ் அவர் கீழே இருக்கக்கூடிய மற்ற தலைவர்கள்லாம் இதை வந்து செயல்படுத்தணும்.
Okay sir.
ஏன்னா இன்னைக்கு பாத்தீங்கன்னாக்கா அவர் அவருக்கு தான் வந்து கட்டுப்பாடு இருக்கு. அவர் வந்து இதே நிகழ்வு எனக்கு ஞாபகம் என்ன வருதுன்னா, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய ஒரு சில இது போல கூட்டங்களுக்கு நானும் போய் பார்த்திருக்கேன் என்னுடைய சிறு வயதுல.
ம்.
எம்ஜிஆருக்கு இதே போல ஒரு கூட்டம் வந்து இது பண்ணி பாக்குறப்ப புரட்சி தலைவர் எம்ஜிஆரே வந்து மைக்ல இருந்து சொல்லி எல்லாரும் வந்து கொஞ்சம் கட்டுக்கோப்பா இருக்கணும், கொஞ்சம் எல்லாம் அமைதியா இருங்க அப்படின்னு ஒரு வார்த்தை அவர் வந்து சொல்லியிருந்தாருன்னா மொத்த கும்பலும் அப்படியே அமைதியா இருப்பாங்க.
ம்.
அவருக்கு ஒரு ராணுவ கட்டுப்பாடு, ஒரு டிசிப்ளினா இருந்திருப்பாங்க. இதை நானே வந்து பல்வேறு தருணங்களை என்னுடைய சிறு வயதுல ஆக்சுவலா நான் ஒரு எம்ஜிஆர் ரசிகனா தான் இருந்தேன். அப்புறமா தான் ஒரு அவர் மீது ஒரு தொண்டரா மாறி இது பண்ணதுக்கு இதுவா இருக்கும். அப்படிதான் நிறைய ஒரு ரசிகனா இருந்து தொண்டனா மாறுறதுன்றது ஒரு மிகப்பெரிய இது. அது ஒரு தலைமை எப்படி இருக்கோ அதை பார்த்துட்டு தான் செயல்படுவார். திரு விஜய் அவர்கள் இதை வந்து கொஞ்சம் ஒரு ஒரு அரசியல் தலைவரா எப்படி இருக்கணும், ஒரு டிசிப்ளின்டா ஒரு கட்டுக்கோப்பா அவர்களுடைய தொண்டர்களை வழி நடத்தணும்ன்றதுதான் பொதுமக்கள் அதான் எதிர்பார்க்கறாங்க.
ஓகே சார், இப்ப வந்து விஜய் வந்து இஷ்யூஸை எதுவும் தொடுறதில்ல, ஒரு மேம்போக்கான அரசியல் தான் பேசிட்டு போறாரு அப்படின்னு அவர் மேல ஒரு குற்றச்சாட்டு இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு வந்து முக்கியமான அந்த திருச்சி மாவட்டத்தில் நடக்கிற இஷ்யூஸ் எல்லாம், இந்த கிட்னி திருட்டு விவகாரமா இருக்கட்டும், மணல் கொள்ளையை பேசியிருக்காரு, இரண்டு அமைச்சர்கள் இருந்தும் கூட திருச்சி இன்னும் வளராம இருக்குது அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. ஸோ ஒவ்வொரு மாவட்டத்திலையும் அந்த மாவட்டத்தை பத்தின இஷ்யூஸ் எல்லாம் கையில் எடுக்கிறாரு அப்படின்னு நம்ம வச்சுக்கலாமா?
அதாவது இன்றைக்கு இன்றைக்கு நடக்க இந்த இந்த பரப்புரை இதுதான் அவருடைய முதல் கன்னி பேச்சு. அதாவது அது எலெக்ஷனல் கேம்பெயின். இவ்வளவு நாள் மாநாடு வேற, இது வந்து campaign, the first election campaign திருச்சியில ஆரம்பிச்சிருக்காரு. இது ஒரு நல்ல துவக்கமா தான் நான் பாக்குறேன். இது எப்படின்னா அவர் வந்து ஒரு டீசர் போல, அதாவது அவருடைய மொத்த பரப்புரையும் இப்படிதான் இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு டோன் செட் பண்ணிருக்காரு. செட் the tone இப்படி போலதான் இருக்கும் அப்படின்ற மாதிரி அவர் இது பண்ணிருக்கார். எல்லா அரசியல் கட்சிகளும் இது இப்படிதான் வந்து இது பண்ணுவாங்க. ஒரு ஆளுகின்ற கட்சிக்கு எதிராக அவர்களுடைய ஒரு எதிர்கட்சியாக அவர்களுடைய செயல்பாடுகள்லாம் எப்படி இருக்குன்றதை மக்களிடையே கொண்டு செல்வதுதான் ஒரு எதிர்கட்சியின் தலையாய கடமையா இருக்கும். அதைத்தான் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களும் அதைத்தான் செய்தார்கள், இவரும் அதான் செய்யறாங்க. இதெல்லாம் தான் இது பண்ணிட்டு இருக்கோம். ஒரே ஒரு இதை நான் சுட்டி காட்ட விரும்புறேன். அவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவரு இது நான் பின்பற்றுறேன் அப்படின்னு சொல்லி சொல்றார். ஆனா எம்ஜிஆர் வந்து அவருடைய இது பாத்தீங்கன்னாக்க மக்களோடு மக்களா இருந்து அவர் வந்து அவருடைய அரசியல் வாழ்க்கைய இது பண்றார். ரெண்டாவது, திரு விஜய் அவர்கள் எம்ஜிஆர் ஆண்ட அந்த பத்து ஆண்டுகள் எம்ஜிஆர் செய்த சாதனைகள்லாம் என்னென்னன்றது அவருக்கு தெரியுமான்னு தெரியல. எப்படி அந்த சாதனைகள்லாம் அவர் செய்தாரு, அதை எப்படி மக்களிடையே கொண்டு சேர்த்தார்ன்றது திரு விஜய் அவர்களுக்கு இன்னும் அவருடைய ஆலோசகர்கள்லாம் அவருக்கு சொல்லணும். ஏன்னா எம்ஜிஆர் அவரை ஃபாலோ பண்றேன்னாக்க எம்ஜிஆர் எப்படி மக்கள், ஒரு ஏழை எளிய மக்களிடையே எப்படி இது பண்ணான்னு அதை வந்து அவரு தெரிஞ்சுக்கணும். ஆஹ் எல்லாருமே எம்ஜிஆர் ஆயிட முடியாது. ஆனா இவரு இப்ப வந்து மக்களோட சேரணும். ஆனா இவர் போறக்கூடிய இது பாத்தீங்கன்னாக்கா மக்கள் தான் இவரை பார்க்க வர்றாரு, இவரு மக்கள்கிட்ட போறது இல்லை.
சார், அந்த அளவுக்கு தொண்டர்கள் திரள்றாங்க அப்படின்றீங்க. இன்னொரு டவுட் சார், இப்போ வந்து விஜய் வந்து நல்ல எதிர்கட்சி அரசியல் பேசுறாரு, எல்லா இஷ்யூ பேஸ்டு பேசுறாரு, ஒவ்வொரு மாவட்டமா போறாரு, பிளஸ் இவருக்கு மீடியாவோட அந்த ஸ்பாட்லைட்டும் கிடைக்குது, மீடியாவோட அட்டென்ஷன் ஃபுல்லா இவருக்கு கிடைக்குது. இந்த இடத்துல இப்படி பேசிட்டு இருக்கும்போது எதிர்கட்சி தலைவர் கூட ஒரு சுற்றுப்பயணம் போயிட்டு இருக்காரு, அவரோட அந்த பிரச்சாரம் வந்து மக்கள் கிட்ட போய் சேருமா? இந்த அளவுக்கு விஜய் அவர்கள் பேசுற அளவுக்கு அங்கிருந்து போய் சேர மாட்டேங்குது.
அதாவது நீங்க உங்களுக்கு ஒரு இது சுட்டி காட்ட விரும்புறேன்.
ம்.
எதிர்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய அவரு இது இதே போல ஒரு இடத்துல ஏறத்தாழ நூத்தி ஐம்பது சட்டமன்ற தொகுதிக்கு போயிருக்காருங்க.
ம்.
ஆஹ் இப்ப திரு விஜய் அவர்கள் மூன்று மாவட்டத்துக்கு ஒரு இது வச்சிருக்காரு.
ம்.
ஆனா இது ஒரு தொகுதி வாரியா போய் மக்களிடையே கொண்டு செல்வது மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். விஜயும் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துவார், அதில் சந்தேகம் வேண்டாம். ஆனால் இதுல பாத்தீங்கன்னாக்க ஒரு சின்ன இது, இன்னைக்கு வந்திருக்கிற இந்த கூட்டம் ஆஹ் அது வந்து ஒரு உண்மையிலேயே வந்து இது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு கூட்டம் தான். ஆனால் இந்த கூட்டத்துல வந்து பாத்தீங்கன்னாக்க நான் பாக்குற வரைக்கும் எப்படின்னா எயிட்டி பர்சன்ட் வந்து இதுல வந்து ரசிகர்கள் பட்டாளம் தான், ஒரு இருபது பர்சன்ட் அவங்க கட்சியால் கட்சி தொண்டர்கள் இருப்பாங்க.
ம்.
ஆனா இந்த எயிட்டி பர்சன்ட் ரசிகர்களை ஹண்ட்ரட் பர்சன்ட் தொண்டர்களா மாத்துறது தான் விஜயோடைய அவரை எப்படி அதை செய்ய போறார் வருங்காலங்களில். ஏன்னா அவரு ஒரு சிறந்த அரசியல் தலைவரா இருக்கணும்னா அந்த தொண்டர்கள் தலைவர் வழியை பின்பற்றணும். அது அவருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சவாலாகத்தான் இருக்கும்.
ம்.
ரெண்டாவது, இப்ப இருக்கிறது இது அத்தனை பேரும் ஓட்டு போடுவாங்களா அப்படின்னு நிறைய பேர் கேள்வி கேட்க வைக்கிறாங்க. இந்த வந்திருக்கிற கூட்டங்கள்லாம் ஓட்டு போடுவாங்கன்னா போடுவாங்க. அதாவது இன்னைக்கு பார்க்கக்கூடிய ஒரு இது பாத்தீங்கன்னாக்கா எல்லாமே இளைஞர்கள் கூட்டம் தான் நிறைய அதிக அளவுல வந்திருக்கிறது.
ம்.
பாத்தீங்கன்னா இளைஞர்கள், குறிப்பாக பெண்கள் நிறைய பேர் வந்திருந்தாங்க இந்த இதுல பாக்குறப்ப. சோ நம்மளுடைய தமிழக வாக்காளர் இதுல பாத்தீங்கன்னாக்க அந்த இளைஞர்களுடைய வாக்காளர்கள் பார்த்தீங்கன்னா ஏறத்தாழ பாத்தீங்கன்னா ஒரு இரண்டு கோடி வாக்காளர்கள் இருப்பாங்க.
ம்.
சோ அந்த இரண்டு கோடி வாக்காளர்கள் நிச்சயமாக Vijay will grab one third.
ம்.
Okay, விஜய்க்கு இப்ப இப்ப இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய அந்த இளைஞர்கள் இது பார்க்க போனீங்கன்னா அவர் ஒரு ஒன் தேர்ட் அந்த இளைஞர்களுடைய வாக்காளர் அவர் ஈர்ப்பார். ஸோ that means one தேர்ட்னா it will come somewhere around ஒரு ஃபிஃப்டி லேக்ஸ்
ம்.
இளைஞர்கள் வாக்கு அவருக்கு வந்து இப்ப எடுத்ததுமே கேரண்டி. அவர் ஆரம்பிக்கிறதே ஒரு ஐம்பது லட்சம் வாக்காளர்கள் இருந்து அவர் அவருடைய இது ஆரம்பி ஆரம்பிக்கிறது அந்த இதுல இருந்து ஆரம்பிக்கப்படியா தான் நான் பாக்குறேன்.
ஓகே.
ஸோ ஃபிஃப்டி லேக்ஸ்ன்றது ஏறத்தாழ பார்த்தீங்கன்னாக்க ஒரு பத்து சதவீதம். நான் கூட யோசிச்சேன் அவருக்கு ஆறு சதவீதம் இல்ல எட்டு சதவீதம் தான் வரும் வரும் அப்படின்றது. பட் இன்றைக்கு பார்க்கக்கூடிய அந்த இளைஞர்கள்லாம் பாக்குறப்ப you will have அப்படியே டென் பர்சன்ட் ஓட்டுல இருந்து ஆரம்பிக்கிறார். இது யாருடைய ஓட்டு அவர் வந்து பிரிக்கிறார்? ஏற்கனவே இதுக்கு முன்னாடி இளைஞர்கள் வாக்கு யாருக்கு போயிட்டு இருந்துச்சு அப்படின்னாக்க, இந்த இளைஞர்கள் வாக்கு வந்து முன்னாடி நாம் தமிழர் கட்சிக்கும் திமுகவிற்கும் கொஞ்சம் அண்ணா திமுகவுக்கும் போயிட்டு இருந்துச்சு.
ம்.
அண்ணா திமுக ஜெயலலிதா அம்மையார் இருக்கிறப்ப அவங்க வந்து இளம் பெண்கள் பாசறை அப்படிங்கிற மாதிரி வச்சு இது பண்ணியிருந்தாங்க. அப்ப கொஞ்சம் இளைஞர்களை கவர்ந்தார்கள். இப்பதான் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இப்ப இந்த ஒரு இதுல இருந்து ஐடி விங்கெல்லாம் ஆரம்பிச்சு அங்க இளைஞர்கள்லாம் கொண்டு வந்து ஒரு மாணவர்களுக்கு என்று இப்ப பயிற்சி எல்லாம் கொடுத்து நல்ல சிறந்த முறையில இப்ப எடுத்துட்டு இருக்கிறாங்க. இதுதான் வந்து இப்ப திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த இளைஞர்களை ஈர்க்க வந்து ஒரு கை கொடுக்கும். ஆனா விஜயுடைய அந்த இது பிரிக்கிறது பாத்தீங்கன்னா இது வந்து is going to create a big damage for நாம் தமிழர் கட்சிக்கும் அதே போல திமுகவிற்கும் விடுதலை சிறுத்தைகளுக்கும். ஏன்னா அங்கேயும் கொஞ்சம் இளைஞர்கள் இருக்காங்க. இவங்க வாக்கத்தான் அவர் வந்து நிச்சயமாக எடுத்துக்க போறார் அந்த டென் பர்சன்ட்ல. பட் நிச்சயமாக அரசியல்ல ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்.
சார், அவர் அந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்துவார்னா அதிமுகவுக்கும் பெரிய டேமேஜ் இருக்குல்ல சார். அதாவது விஜய் அவர்கள் நம்பர் டூ இல்ல நம்பர் ஒன்னு கூட வந்துடலாம். அப்ப D M K maybe one or two அதிலே நிக்கலாம். எடப்பாடி பழனிசாமி அதிமுக வந்தானே சார் இதுல பெரிதளவுல பாதிக்கப்படும் சொல்றாங்க.
நிச்சயமாக கிடையாது சார். அதிமுக நீங்க பாத்துக்கிட்டே பாத்தீங்கன்னா அதிமுகவுக்கு இளைஞர்கள் வாக்கு ஜெயலலிதா மேடம் இருக்கிறப்பதான் அந்த இளைஞர்கள் வாக்கும் அதிமுக கணிசமாக கவர முடிந்தது. பெண்களுடைய வாக்கு ஜெயலலிதா மேடம் இருக்கிறப்ப பண்ண முடிந்தது. இப்ப கடந்த இப்ப ஜூலை மாதத்திலிருந்து திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவருடைய தேர்தல் சுற்றுப்பயணம் பண்ண முடி செய்த பின்பாடு ஆஹ் பெண்களுடைய வாக்கு கொஞ்சம் சிறிதளவு அதிகரித்துள்ளது அதிமுகவிற்கு. அதாவது ஜெயலலிதா அதிமுக பாத்தீங்கன்னா பெண்கள் தான் அதிக அளவு வாக்கு செலுத்தியிருப்பாங்க. அது தொன்று தொட்டு வரக்கூடிய ஒரு பார்வையாகத்தான் இருக்கிறது. ஆனால் அந்த ஜெயலலிதா மேடம் அவங்களுடைய இறப்புக்கு பின்பு கொஞ்சம், அதாவது சென்ற தேர்தலில் பாத்தீங்கன்னா இந்த உரிமை தொகை அந்த இதுல திமுகவுக்கு சாதகமாக பெண்கள் வந்து வாக்கு செலுத்தியிருந்தாங்க.
ம்.
ஆனா இப்ப அதே இது வந்து அதிருப்தியின் காரணமாக இந்த வா இந்த உரிமை தொகை யாருக்குமே போகல அப்படின்னு ஒரு அதிருப்தியின் காரணமாக அந்த பெண்களுடைய இது வந்து அதிமுகவுக்கு வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஒரு ஒரு இன்சிடென்ட் சொல்றேன். இதே போல வந்து கலைஞர் அவர்கள் ஒரு திட்டத்தை இது பண்ணியிருந்தார். அந்த கலர் டிவி இலவச கலர் டிவி திட்டம் இது பண்ணியிருந்தாங்க. அப்ப வந்து அதுக்கப்புறமா லேட்டா அறிவிச்சாங்க ஜெயலலிதா மேடம் வந்து, அவங்க வந்து வேற இன்னொரு இது அறிவிச்சிருந்தாங்க. ஆனா அந்த கலர் டிவி திட்டம் வந்து அறிவிச்சதுனால அந்த தேர்தலில் அவர் வந்து வெற்றி பெற்று ஆட்சி அமைச்சார். அதே போன்று அடுத்த தேர்தலில் இதே போல கலர் டிவி போட்டு அவர் இது பண்ணியிருந்தாரு. ஆனா அதை வந்து பாத்தீங்கன்னாக்க ஜெயலலிதா மேடம் வந்து அப்ப வந்து மிக்சி, கிரைண்டர், கறவை ஆடுகள்லாம் கொடுத்து பெண்களுடைய வாக்கை தன் பக்கம் ஈர்த்து கொண்டார்கள். அதே போன்றுதான் இப்ப பாத்தீங்கன்னா திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பெண்களுடைய வாக்கை ஈர்ப்பதற்கு பல்வேறு இது சொல்லியிருக்காரு. உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா இந்த பட்டு சேலை கொடுக்கறது, பொங்கலுக்கு வந்து பட்டு சேலை கொடுக்கறது, மீண்டும் தாலிக்கு தங்கம் கொடுக்கறது, அது போல பல்வேறு இதெல்லாம் அவர் வந்து பெண்கள் வாக்க அதிமுக பக்கம் ஈர்ப்பதற்கு கூறியிருக்கிறார்கள். கொஞ்சம் இப்ப ரீசெண்டா நடந்த அந்த இந்தியா டுடே சர்வே, மற்ற சர்வேக்கெல்லாமும் கொஞ்சம் அதிமுகவுடைய வாக்கு வங்கி ஏறி இருக்கிற மாதிரி இருந்தது. இதுக்கப்புறம் இந்த எடப்பாடி பழனிசாமி இது தேர்தல் பரப்புரை ஆரம்பிச்சதும் கொஞ்சம் ஏறி இருக்கிற மாதிரி தான் அந்த சர்வேனுடைய இதுவும் தெரியுது. இப்ப பார்க்க இப்ப வந்து அதே போல இளைஞர்களுக்கும் இப்ப அதிமுக வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் அவங்களுடைய இதையும் ஈர்க்க பண்ணியிருக்காங்க.
சரி, ஓகே.
குறிப்பிட்டு சொல்ல போனா இந்த ஏழு புள்ளி ஐந்து அந்த இது அந்த படிப்பு மருத்துவ இதுக்கு வந்து இது பண்ணிருக்கிறது, அந்த இதுல வந்து மாணவர்கள் அந்த இளைஞர்கள் கொஞ்சம் அதுல அட்ராக்ட் ஆயிருக்காங்க. இலவச லேப்டாப் அதை திருப்பி இது பண்ணியிருக்காரு. அந்த லேப்டாப் வந்து மீண்டும் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து அதை வந்து கொண்டு வருவோம்னு சொல்லி இதை வந்து இளைஞர்கள் பக்கம் அந்த வாக்கு வங்கியை ஈர்ப்பதற்கு இதுவா இருக்கும்.
ஓகே சார்.
அதனால அது இருந்தும் விஜய்க்கு கொஞ்சம் இளைஞர்கள் வாக்கு நிச்சயமாக கணிசமாக அவருக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு இருப்பதாக தான் நான் பார்க்கிறேன்.
ம் ம் சார், இப்ப நீங்க சொன்னீங்க எம்ஜிஆரால ஈர்க்கப்பட்ட முதல்ல ரசிகர், அப்புறம் தான் தொண்டர் அப்படின்ட்டு. விஜய் அவர்கள் வந்து எம்ஜிஆரையும் ரொம்ப கோட் பண்றாரு, எம்ஜிஆரோட ரசிகரா தன்னை கிளைம் பண்ணிக்கிறாரு. நீங்கெல்லாம் வந்து விஜய் கோட்டு போட வாய்ப்பு இருக்கா சார்? அதாவது எம்ஜிஆர் பட்டாளம் வந்து இப்ப தாவேகாக்கு ஆதரவு தெரிவிக்க வாய்ப்பு இருக்கா?
அதாவது எம்ஜிஆர் அதிமுக தொண்டர்கள் என்றைக்குமே அவர்கள் அதிமுகவுக்கு தான் போடும். அவரு அதிமுக தொண்டர்கள் எல்லாருக்குமே பாத்தீங்கன்னா அந்த ரெட்டை இலை, அந்த சின்னம், அந்த ரெட்டை இலை எங்கே இருக்கிறதோ அது யார் தலைமையில் இருக்கிறதோ அங்குதான் வாக்கு செல்லுவோம்.
ம்.
இது வந்து தொன்று தொட்டு, அதாவது ஜென்யூன் கோர் ஓட் பேங்க் என்று சொல்லக்கூடிய அதிமுக வாக்கு வங்கி அப்படியே தான் இருக்கும். அந்த அதிமுக வாக்கு வங்கி மாறாது. இது எப்ப மாறும்னா, இவர் வந்து அந்த இளைஞர்கள், அதாவது எம்ஜிஆர் ஃபேன்ஸ் இளைஞர்கள், அதாவது அவர் எம்ஜிஆர் ஃபேன்ஸ் சொல்றதுனால இந்த first time voters, first time voters சில பேர் எம்ஜிஆர் ரசிகர்களா இருப்பாங்க. கிராமத்துல எல்லாம் நிறைய பேர் இன்றைக்கும் எம்ஜிஆர் ரசிகர்களா இருப்பாங்க. அந்த எம்ஜிஆர் ரசிகர்கள் ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸ் நானும் எம்ஜிஆர் ரசிகர் தான் அப்படின்னு சொல்லி இது பண்ணுவார். நீங்க உற்று கவனித்தீர்கள் என்றால் விஜய் அவர்கள் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவர் வந்து நான் எம்ஜிஆர் ரசிகர்னு சொல்லி இது பண்ணிருந்தார். அடுத்தது நான் விஜயகாந்த் ரசிகர்னு சொல்லி அவர் அப்பதான் வந்து விஜயகாந்த் ரசிகர்னு சொல்லி இந்த செந்தூர பூ பூவேன்னு ஒரு படத்துல வந்து செந்தூர பாண்டின்ற ஒரு படத்துல விஜயகாந்த் வச்சு அவர் வந்து எனக்கு அவர் தான். ஆனா விஜயகாந்த் நிறைய அவருக்கு உதவி பண்ணியிருக்காரு. கேப்டன் விஜயகாந்த் விஜயின் அவருக்கு வளர்ச்சிக்கு நிறைய உதவி பண்ணியிருக்கார். ஆனா விஜயகாந்த் நான் வந்து அவரை வந்து இது பண்றேன்னு சென்ற மாநாட்டுல சொல்லி இது பண்ணியிருந்தார். ஆனால் விஜயகாந்த் கூட மக்களோடு மக்களாக இருந்து எல்லாம் இது பண்ணியிருந்தார். விஜயகாந்த் கூட இது போன்ற யாராவது ஒரு தொண்டர்கள் எதனா பண்ணானா அந்த மேடைன்னு கூட பார்க்காம தொண்டர்களை அவர் வந்து எப்படி கட்டுக்கோப்பா இருக்கணும்னு தெரியும். விஜயகாந்த் அவர்கள் பல்வேறு தருணங்களில் நம்ம பார்த்திருக்கோம். அவர் எப்படி ஆஹ் இது பண்ணிருக்காரு, அந்த நாக்கை மடிச்சுட்டு தொண்டர்களை வந்து டிசிப்ளின்டா இருக்கணும்னு நம்ம கண் கூட பார்த்திருக்கிறோம் அவரை வந்து. ஸோ அவரு கூட மக்களோடு மக்களா இருந்து இது பண்றதுனால தான் அவர் இன்றும் ஆஹ் மக்களால் அவர் வந்து ஒரு ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு தலைவராக இன்றும் திகழ்கிறார் திரு கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். அடுத்து நீங்க பாத்தீங்கன்னா அவர் முன்னெல்லாம் விஜய் படம் நிறைய ஓடுறதுக்கு காரணம்னு பாத்தீங்கன்னாக்க ரஜினி ரசிகர்னு நிறைய அவர் இது பண்ணிட்டு இருந்தார். நிறைய படங்கள்ல அவர் வந்து நான் ரஜினி ரசிகர், ரஜினி பாட்டெல்லாம் பாடி ரஜினி போன்றிய ஸ்டைல்லாம் பண்ணி இது பண்ணிட்டு அவர் படத்துக்கு இப்ப என்ன சொல்றாங்க, ரஜினி படத்தை விட இவர் தான் இப்ப ஃபேனுன்ற மாதிரி கொஞ்சம் இது பண்ணிட்டு போறாரு. சோ அதனால இவர் ரஜினி ரசிகராகவும் தன்னை இது பண்ணியிருந்தார். அவரு ஒரு காலகட்டம் வந்த பிற்பாடுதான் அவர் ரஜினி ரசிகர் இல்லை, நான் வந்து எம்ஜிஆர் ரசிகர்னு மீண்டும் அவர் இது பண்ணிட்டு விஜயகாந்த் ரசிகர்னு சொல்லிட்டு அவர் வந்து அரசியலுக்கு வருவதற்கு ஒரு அடித்தளம் அமைத்தோடு நான் எம்ஜிஆர் ரசிகர், நான் விஜயகாந்த் ரசிகர்னு அவர் தன்னை தானே அடையாளம் காட்டிக் கொண்டார். முன்னெல்லாம் பாத்தீங்கன்னா ரஜினி ரசிகராகத்தான் அவருடைய படங்கள்ல எல்லாத்துலயும் பாத்தீங்கன்னா ரஜினி ரசிகராக தான் இருக்கும். ஆனா அவர் அரசியலுக்கு வரணும் அப்படின்றப்ப அவர் ஒரு படம் ரீசெண்டா ஏதோ ஒரு படத்துல எம்ஜிஆர் பாட்டு போட்டுவார், பின்னாடி ஒரு மெர்சல் நினைக்கிறேன், correct, I stand to get corrected, Mersal நினைக்கிறேன்.
Marcel.
அந்த மெர்சல் படத்துல எம்ஜிஆர் படத்தை பாட்டெல்லாம் போடுவாங்க, இவர் நடந்து வருவாரு. இதெல்லாம் வந்து அரசியலுக்கு தான் வருவதற்கு யாருமே இன்னைக்கு பாத்தீங்கன்னா திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்ற மாதிரி எம்ஜிஆர் வைத்துதான் தமிழக அரசியல். இன்னைக்கு எம்ஜிஆர் பேரு சொல்லாத யாராலையும் தமிழகத்துல அரசியலே செய்ய முடியாது. அது வந்து திமுக கூட எம்ஜிஆர் பேரை சொல்லிதான் அவங்க கூட அரசியல் செய்து அவங்க கூட இது பண்ணிருக்காங்க. ஆனால் எம்ஜிஆர் தான் எல்லாரும் அதை வச்சுட்டு தான் பண்ணிட்டு இருக்காங்க, இவரும் அதே வச்சுட்டு தான் பண்ணிட்டு இருக்காரு. அதுதான் அவருடைய பரப்புரை வாகனத்திலையும் எம்ஜிஆர் அண்ணாலாம் போட்டு இது பண்ண.
சோ எம்ஜிஆரோட கோர் ஓட்டர்ஸ் வந்து அதிமுகக்கு தான் ஓட்டு எடுப்பாங்க, எப்பவுமே திமுக தவெகவுக்கு ஓட்டளிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்றீங்க.
நிச்சயமாக நிச்சயமாக இது ஏடிஎம்கே அந்த அந்த ஏடிஎம்கே உடைய அனைத்து தொண்டர்களும் ஏடிஎம்கேக்கு தான் ஓட்டு போடுவாங்களே, தாவாக்காக்கு வரவே வராது. தாவாக்கா வந்து அவர் பிளீஸ் பண்ண பாக்குறாரு, நானும் எம்ஜிஆர் இதுதான் அப்படின்னு சொல்லி அவர் ஆரம்பிச்சு இது பண்ண பாக்குறார். முதல் நிலை வாக்காளர்கள், அதை ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸ் யாருன்னா எம்ஜிஆர் ரசிகரா இருந்தா அவர் நமக்கு வந்து இது பண்ணுவார்.
சார், இருந்தாலும் அதிமுக இப்போ ஒரு பலவீனமான சூழல்ல இருக்குன்னு நினைக்கிற சில தொண்டர்கள், இல்ல எடப்பாடி பழனிசாமியை பிடிக்காத சில தொண்டர்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்க தவெக பக்கம் போக வாய்ப்பு இல்லையா?
எஸ், அதை தான் நானும் சொல்ல வந்தேன், நீங்களே அதை வந்து சுட்டி காட்டிட்டீங்க. சிறிதளவு இது வந்து அதாவது அதிருப்தி வாக்குகள், அதிமுகவுக்கு இருக்கக்கூடிய ஒரு அதிருப்தி வாக்குகள் இருக்கும். அந்த அதாவது இந்த கோஷ்டி பூசலால் இருக்கக்கூடிய சில அதிருப்தி வாக்குகள், ஆஹ் அந்த இதை வந்து இவர் கொஞ்சம் சிறிதளவு பிரிப்பார். ஆனா அது மிகப்பெரிய ஒரு பாதிப்பெல்லாம் அதிமுகவுக்கு ஏற்படாது. ஆனா இதுல இருந்து எல்லா அரசியல் கட்சியும் என்ன புரிஞ்சுக்கணும்னாக்க, இன்னைக்கு நடந்த இந்த இதுல இருந்து இந்த டேக் அவேஸ் என்னன்னா, விஜயை நம்ம சாதாரணமா எடை போட்டுற முடியாது. அவர் ஒரு தாக்கத்தை நிச்சயமாக ஏற்படுத்துவார். எல்லோரும் இன்னும் கொஞ்சம் ஆஹ் மிக ஒரு அவங்களுடைய அந்த கேம்பெயினை எல்லா அரசியல் கட்சி தலைவரும் நல்லா இன்னும் கொஞ்சம் முனைப்போட செயல்படும். ஆஹ் இதுல ஒரு இதை நீங்க பார்க்கணும்னா விஜயுடைய ஒரு அப்ரோச் பாத்தீங்கன்னாக்கா something out of the box thinking ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. ஒரு இன்னோவேட்டிவா யாரும் செய்யாத ஒரு இதை வந்து விஜய் வந்து பண்ணிருக்காரு. அதாவது சனிக்கிழமை சனிக்கிழமை வீக்கெண்ட் கேம்பெயின் அப்படின்றத இது வந்து
நல்ல ஸ்ட்ராட்டஜியா பாக்குறீங்களா?
இது வந்து பார்க்கணும். See, it is it is not been tested yet. யாரும் செய்யாதது இது வந்து. சி என்னைக்குமே அதாவது ஒரு டிஃப்ரெண்டா அவர் திங்க் பண்றார். அதை வந்து ஒரு innovative, it's a good innovative idea அந்த இதை பாக்குறப்ப. ஆனாலும் ஒரு அரசியல் politics is always you know you have to be in touch. அதாவது அரசியல் வந்து மக்களிடையே நாள்தோறும் நம்ம தொடர்புல இருந்துட்டு தான் இருக்கணும். இது வந்து வீக்லி ஒன்ஸ் நம்ம மக்கள்கிட்ட தொடர்புல இருந்ததுன்னா இது இது இந்த மக்களிடையே நம்ம வந்து விலகி செல்ற மாதிரி தான் இருக்கும். ஆனா எம்ஜிஆர், அதுதான் நான் சொல்ல வரேன், எம்ஜிஆரும் விஜயகாந்தும் பாத்தீங்கன்னா மக்களோடு மக்களாக ஒன்றாக இருந்தார்கள். அவர்கள்லாம் வந்து இது போல நான் வந்து வாரம் வந்து பாக்குறேன் இது பண்றேன் அப்படின்ற மாதிரி அவங்க இருந்தது கிடையாது. இது வந்து இவர் அதான் அவர் போக போக அவர் வந்து திரு விஜய் அவர்கள் இதை வந்து கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு அவருக்கு இருக்கக்கூடிய அந்த ஆலோசகர்கள்லாம் அவருக்கு வந்து பார்த்துட்டு they should come out with some good alternatives பார்க்கணும். பட் இது வந்து அவர் டெஸ்ட் பண்ணணும், இது இது எப்படி அவருக்கு பயனளிக்க போகுது என்றதை அவர் போக போக தெரிஞ்சுக்கணும். இது ஏன்னா இது வந்து தேர்தல் வர்றதுக்கு இன்னும் ஆறு மாசம் இருக்கு. மேபி இதை ஒரு பைலட்டா வச்சிருக்கலாம். ஒரு பைலட் என்னைக்குமே ஒரு புது ப்ராடக்ட்லாம் லான்ச் பண்றதுக்கு முன்னாடி பைலட்னு ஒண்ணு சொல்லுவாங்கல்ல, ஆஹ் அது போல ஒரு பைலட்டா நம்ம செஞ்சு பார்ப்போமே.
ஓகே சார்.
ஒருவேளை இது இது சக்சஸ் ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த வீக்லி ஒன் ஒரு நாள் கேம்பெயின் இது போல் சக்சஸ் ஆச்சுன்னா மேபி அது வந்து அவருக்கு பலனளிக்க கூடும்.
ம்.
ஆனால் இது பார்க்கணும், we have to wait and see. But யாரும் செய்யாத ஒரு டிஃப்ரெண்டா இருக்கிறதுன்றது இது வந்து something we have to appreciate and welcome.
Okay sir. விஜயோட அரசியல் மீண்டும் தொடர்ந்து எதை நோக்கி பயணிக்குது அப்படிங்கிறத பொறுத்திருந்து நம்ம பார்க்கோம். ரொம்ப நன்றி சார், உங்க நேரத்தை கொடுத்து கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு.
Thank you.